அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, பாடல் நூற்றி ஐம்பத்தி ஏழு. நிலத்தின் மிகையாம் பெருஞ்செல்வம் வேண்டி நலத்தகு வேந்தருள் நல்லாரை சார்ந்து நிலைத்து நிலை கொள்ளா நிலை கொள்ளா காலரே காணின் உலக்கை மேல் காக்கை என்பார். ஒரு நல்ல நட்பு கிடைக்கிறது ஒருவனுக்கு. பெரும் செல்வந்தனவன், நல்லவனாகவும் இருக்கிறான். அவனை அண்டி பழைத்தாலே போதும், அவன் சொன்ன வேலையை செய்து கொண்டு இருந்தாலே போதும், அவனோடு இருந்தாலே வாழ்க்கை முழுவதற்கும் நல்லது நடக்கும் என்று நினைத்து போக வேண்டியது ஒருவன் போவான். ஆனால் சிறிது காலம் கூட அங்கே தங்க மாட்டான். அங்கிருந்து கிளம்பி வேறொரு இடத்துக்கு போவான். அங்கேயும் தங்க மாட்டான், மறுபடியும் வேற இடத்துக்கு போவான். நல்லவர்களை தான் சார்ந்திருக்கிறான். இருந்த போதிலும் ஒரு இடத்திலே நிலை கொள்ளாமல் இடத்தை மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடியவன் அறிவில்லாதவன். அப்படி இருப்பதனால் அவனுக்கு வாழ்க்கையிலே முன்னேற்றமும் கிடைக்காது. அவனை பற்றி என்ன சொல்வார்கள் என்றால், உலக்கை நிற்க வைத்து அது மேல் காக்கா உட்கார முடியுமா? உலக்கை நேரம் நிற்குமா? எப்படி நிற்கும்? பிடிமானம் இல்லாமல் அது மேலே காக்கா உட்கார முடியுமா? உட்கார முடியாது. அதுபோல அறிவில்லாத ஒருவன் ஒரு இடத்துல ஒரு தொழிலையும் ஒரு இதுலையும் நிலை பெறாமல் எப்போதும் அலைந்து கொண்டே அடுத்தது அடுத்தது என்று போவான். எனவே அவன் வாழ்க்கையிலே நிரந்தரமாக நன்மையை பெறமாட்டான் என்று சொல்லுகிற செய்தி. நல்ல வேலையில் இருப்பான் சில பேர், ஆனால் திடீர்னு அதை விட்டுட்டு வேற வேலைக்கு போறேன்னு. காரணம் இல்லை, அங்கே விட இது நல்லா இருக்கும், கொஞ்ச நாள் ஆகும், இது எனக்கு பிடிக்கல, வேற வேலைக்கு போறேன்னு. ஆக ஒரு இடத்திலும் நிலை கொள்ளாமல் ஒரு இடத்திலும் தங்காமல் வருகிற வாய்ப்புகளை எல்லாம் நல்வாய்ப்புகளை எல்லாம் தவற விட்டுவிட்டு நாடோடி போல திரிகிற ஒருவனால் எப்போதும் வாழ்க்கையிலே நல்ல நிலையை அடைய முடியாது, அவனுடைய முயற்சிகள் வெற்றி அடையாது என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் பாடல். நிலத்தின் மிகையாம் பெருஞ்செல்வம் வேண்டி நலத்தகு வேந்தருள் நல்லாரை சார்ந்து நிலத்து நிலை கொள்ளா காலரே காணின் உலக்கை மேல் காக்கை என்பார். நன்றி, வணக்கம்.